ஆறு ஒன்று. ரெண்டாவது நாள் வசனம். கர்த்தாவே சொல்லும்படியே கேட்கிறேன். ஒன்று சாமுவேல் மூணு ஒம்பது. மூணாவது நாள் வசனம்.
லிஸ்டே கொடுக்கல, யாருமே எழுதல. நானே தான் அப்படியே கொடுத்து விடுறேன்.
கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். மத்தேயு அஞ்சு ஏழு. கத் தேவன் தாழ்மையோட கிருபை அளிக்கிறார். அஹ், யா-
சரி, போதும். நீ சொல்லு.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்குள் கீழ்ப்படிங்கள்.
மற்றவங்க எல்லாம் சைலண்டா இருங்க, மற்றவங்க யாரும் பேசக்கூடாது.
ஒன்று சாமுவேல் மூணு ஒன்பது.
ஆ, ரெண்டாவது நாள் கர்த்தாவே சொல்லு.
கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். ஒன்று சாமுவேல்
ஆ, மூணு ஒம்பது.
மூணு ஒன்பது.
ஆ, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக
கர்த்தர்
கர்த்தர் மேல் நம்பிக்கையாக
கர்த்தர் நம்பிக்கை மனுஷன் பாக்கியவான்.
சங்கீதம்.
சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு.
நீ சொல்றியாம்மா? நீ சொல்லுவியா? சொல்லு.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கும் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். எபே எபேசியர் ஆறு ஒன்று. கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். ஒன்று சாமுவேல் மூணு ஒம்பது. கத் கர்த்தர் கர்த்தர்
தாழ்மை உள்ளவர்.
தாழ்மை உள்ளவருக்கு கிருபை அளிக்கிறார். யாக்கோபு நாலு ஆறு. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு அஞ்சு ஏழு.
கர்த்தர்
கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு
எட்டு எட்டு.
எட்டு.
இன்னொரு வசனம். கிறிஸ்து கிறிஸ்து
கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு.
லாஸ்ட் ஒன் சொல்லு. லாஸ்ட் ஒன் சொல்லு. சொல்லு.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
ஆ, எபேசியர் ஆறு.
சங்கீ எபேசியர் ஆறு ஒன்று.
கர்த்தாவே சொல்லு.
கர்த்தாவே சொல்லும் அடியே கேட்கிறேன்.
ஆ, ஒன்று சாமுவேல் மூணு.
ஒன்று சாமுவேல் மூணு ஒன்பது.
ஆ, அதுக்கப்புறம்
அடுத்து எங்கடா?
ஆ.
அது அப்புறம் என்னதுமா? அது அப்புறம் தெரியாதா? ஆ, வேற என்ன சொல்றீங்களா? தீரா சொல்றியா? சொல்லு சொல்லு.
பிள்ளைகளே, உங்க பெற்றோருக்குள் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
ஆ, எபேசியர் எபேசியர் ஆறு
தேவ் எபேசியர் ஆறு ஒன்று.
ஆ
தேவன் தாழ்மையுள்ளவருக்குள் கிருபை அளிக்கிறார்.
ஆ என்ன வசனம் வந்தேன்? ம், சொல்லிட்டா வசனம் சொல்லல. ஆ, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவன்.
கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம்
முப்பத்தி நாலு எட்டு.
முப்பத்தி நாலு எட்டு.
கர்த்தரை நோக்கி
கர்த்தரை நோக்கி அமைந்திடு, அவருக்கு காத்திடு. சங்கீதம்
முப்பத்தி ஏழு
முப்பத்தி
முப்பத்தி ஏழு ஏழு
மத்தவங்க எல்லாம் ஏன் பேசுறீங்கன்னு எனக்கு எதுவுமே புரியல.
முப்பத்தி ஏழு ஏழு.
Why are you talking?
பிள்ளைகளே உங்கள் க பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
Sit down.
எபேசியர் எபேசியர் ஆறு ஒன்று.
ஆறு
எல்லாம் கிளாப் பண்ணுங்க, அதை விட பண்ண மாட்டீங்களா?
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியர்
வாக்கியவான்கள்.
பாக்கியவர்கள்.
மத்தேயு
மத்தேயு அஞ்சு ஏழு.
அஞ்சு. நீடா
கர்த்தாவே சொல்லும் அதே கேட்கிறேன்.
ஒன்று சாமுவேல்.
ஒன்று சாமுவேல் மூணு ஒம்பது.
அவ்வளோதானா?
தேவன் தாழ்மையுள்ளவருக்கு கிருபை அளிக்கிறார். மத்தேயு யாக்கோபு நாலு ஆறு.
யாக்கோபு நாலு ஆறு. பயப்படாத.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு அஞ்சு ஏழு. கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு. கர்த்தரை நோக்கி அமைந்திரு, அவர் காத்திரு. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு.
பிள்ளைகளை, உங்க பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்க. எபேசியர் ஆறு ஒன்று.
ஆ
கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். ஒன்று சாமுவேல் மூணு ஒம்பது.
ஆ
தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். யாக்கோபு நாலு ஆறு.
நாலு ஆறு. ஆ, தாழ்மை உள்ளவர்களுக்கு
தாழ்மையுள்ளவர்
இருக்க இறக்கமுள்ள.
இரக்கமுள்ளவர்களுக்கு பாக்கியவான்கள். மத்தே மத்தேயு அஞ்சு ஏழு.
ஆ, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கு.
கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
சங்கீதம்.
சங்கீதம்
ஆ, முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு எட்டு. கர்த்தரை நோக்கி அமர்ந்திட அவருக்கு காத்திரு. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு.
அவ்வளோதானா? இன்னும் ஒன்று, இன்னும் ஒரு நாள் வசனம் சொல்ல யாருமே நீடா. ஒரே ஒரு வாயிலே கொடுத்தேன், எல்லாம் ஆறு வசனம் சொல்லிட்டாங்க.
No no. கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். ஒன்று சாமுவேல் மூணு ஒம்பது. நோ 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 எனக்கு தெரியாது.
எல்லாம் ஒன்று ஒன்று.